சிவாலயங்கள்ல கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோஷத்துல தட்சிணாமூர்த்தி இருப்பார். இவர் தெற்கு நோக்கி இருப்பார். ஆனா இங்க ஒரு கோயில்ல அவர் கிழக்கு நோக்கி இருக்கார். பொதுவா தட்சிணாமூர்த்தி அமர்ந்த நிலையில இருப்பார். வலது காலை ஊன்றி இடது காலை மடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பார். ஆனா இந்த தட்சிணாமூர்த்தி நின்று கொண்டு அருள் புரிகிறார். தட்சிணாமூர்த்திக்கு தலைக்கு மேல கல்லாலான ஆலமரம் இருக்கும். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதல்னு பாட்டு இருக்கு. ஆனா இந்த தட்சிணாமூர்த்திக்கு தலைக்கு மேல 7 ரிஷிகள், சப்த ரிஷிகள் இருந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆலமரம் இல்லை. தட்சிணாமூர்த்திங்கிற குரு பகவான் தன்னுடைய வலது கையால சின்முத்திரை காண்பிச்சிட்டு இருப்பார். ஆனா இந்த தட்சிணாமூர்த்தி ரெண்டு கையிலையும் வீணையை வச்சுக்கிட்டு நிற்கிறார். இவருக்கு வீணா தட்சிணாமூர்த்தின்னு பேரு. இவ்வளவு வித்தியாசங்களை உடைய ஒரு தட்சிணாமூர்த்தி எங்க இருக்காருன்னு கேட்குறீங்களா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் முன்மண்டபத்தில் இவர் இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அவசியம் சாமியை பார்த்துட்டு திரும்பும் போது இந்த தட்சிணாமூர்த்தியை, அதாவது வீணா தட்சிணாமூர்த்தியை பார்த்து வணங்கிட்டு வாங்க. ஆவுடையார் கோயில்ல இது மாதிரி இன்னும் அடங்காத தன்மைகள் நிறைய இருக்கு.